வணக்கம் மக்களே. சினிமாவுக்காக பெயரை மாற்றிக்கிட்ட பிரபல நடிகைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் ரொம்ப விரிவான ஒரு தொகுப்பாக பார்க்கலாம் வாங்க. தமிழ் சினிமாவில் அறிமுகமாகும் நடிகைகள் எல்லாமே ராசிக்காகவும் ரசிகர்கள் மத்தியில் பெயர் பதியணுன்றதுக்காகவும் ஜாதக ரீதியாக ராசியான பெயரை மாற்றிக்கிறாங்க. தங்களோட நெஜ பெயரை சினிமாவுக்காக மாற்றிக்கிறாங்க. சில சமயங்களில் படத்தோட இயக்குனர்களே பெயரை மாற்றி வச்சிடுறாங்க. அப்படி பெயரை மாற்றின பிரபலமான முன்னணி நடிகர்களோட நிஜ பெயர்களோட பட்டியலை தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நடிகை நயன்தாரா, கேரளா தான் இவங்களோட பூர்வீகம். தமிழ் சினிமாவோட லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரான்னு சொல்கிறாங்க. இவங்க ஒரு மலையாள படத்தின் மூலமாக தான் நடிகையாக அறிமுகமாயிருக்காங்க. இவங்க நடித்த முதல் படத்தோட இயக்குனர் டயானா மரியம் குரியன்ற இவங்களோட உண்மையான பேரை நயன்தாரான்னு சொல்லி மாற்றி வச்சுருக்காங்க. இதுக்கப்புறம் நடிகை அனுஷ்கா செட்டி. பிரபல நடிகை அனுஷ்கா செட்டியை பற்றி திரையுலகத்தில் சேர்ந்த எல்லாருக்குமே ஸ்வீட்டின்னு தான் தெரியும். பலருமே இவங்களை செல்லமாக ஸ்வீட்டின்னு தான் கூப்பிடுறாங்க. ஆனால் அனுஷ்காவோட உண்மையான பெயர் ஸ்வீட்டி செட்டி தானாம். இது சினிமாவுக்காக தன்னோட பெயரை அனுஷ்கா செட்டின்னு மாற்றி வச்சுருக்காங்க. இதுக்கப்புறம் நடிகை அஞ்சலி. தமிழ் தெலுங்கு படங்களோட பிரபல நடிகையோட அஞ்சலியோட உண்மையான பெயர் பால திரிபுர சுந்தரி. சினிமாவில் ஃபேன்சியான பெயரை வச்சுக்கணுன்றதுக்காக தன்னோட பெயரை அஞ்சலின்னு சொல்லி மாற்றிருக்காங்க. இதுக்கப்புறம் ரம்பா. நடிகை ரம்பாவை பற்றி எல்லாருக்கும் தெரியும்னே சொல்லலாம். 90ஸ்கில் பிரபல நடிகையான ரம்பாவோட உண்மையான பெயர் விஜயலட்சுமி. சினிமாவுக்காக தன்னோட பெயரை ரம்பான்னு சொல்லி மாற்றிருக்காங்க. இதுக்கப்புறம் நடிகை சாய் பல்லவி. மலையாள படத்தில் பிரேமம்ன்ற படத்தில் தான் நடிகையாக அறிமுகமாகியிருக்காங்க. தமிழ், தெலுங்கு, மலையாள படங்களில் பிரபல நடிகையாகவும் இப்போ வலம் வந்துட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். இவங்களோட உண்மையான பெயர் சாய் பல்லவி செந்தாமரை. ரசிகர்கள் மத்தியில் தன்னோட பெயர் பதியணுன்றதுக்காக அதை சுருக்கி சாய் பல்லவின்னு மாற்றிக்கிட்டாங்க. இதுக்கப்புறமா நடிகை ஸ்ருதிஹாசன். உலக நாயகன் நடிகர் கமலஹாசனோட மூத்த மகள் தான் நடிகை ஸ்ருதிஹாசன் அவர்கள்னே சொல்லலாம். தமிழ், தெலுங்கு, இந்தி மொழிகளில் நடிகையாக வலம் வந்துட்டுருக்க இவங்க தன்னோட உண்மையான பெயர் ஸ்ருதி ராஜலட்சுமி ஹாசன்றதை சுருக்கி ஸ்ருதிஹாசன் சொல்லி மாற்றி வச்சுருக்காங்க. இதுக்கப்புறம் நடிகை பாவனா. தமிழ், மலையாள மொழிகளில் ரொம்பவே பிரபலமான ஒரு நடிகையாக வலம் வந்தவங்க தான் நடிகை பாவனா அவர்கள்னே சொல்லலாம். இவங்களோட உண்மையான பெயர் கார்த்திகா மேனன். சினிமாவுக்காக தன்னோட பெயரை பாவனான்னு சொல்லி மாற்றி வச்சுருக்காங்க. இதுக்கப்புறமா நடிகை ஸ்னேகா. தமிழ் சினிமாவோட சிரிப்பழகின்னு சொல்கிற நடிகை ஸ்னேகாவோட உண்மையான பெயர் சுஹாசினி. சினிமாவுக்காக இவங்களோட பெயரை ஸ்னேகான்னு மாற்றி வச்சுருக்காங்க. மக்களே, நம்ம போகிற இந்த சினிமா தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தாலும் சரி, பிடிச்சிருந்தாலும் சரி, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இது மாதிரியான வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.